அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி முழு சந்திர கிரகணம் வந்து நிகழ இருக்கிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறத நம்மால் வெறும் கண்களால் பார்க்க முடியும் அப்படின்னு அறிவியல் ஆய்வாளர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. அதனால் மக்களும் வந்து மிக மகிழ்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் எப்பொழுது நிகழ்கிறது, இதனுடைய நேரம் காலம் என்ன, இதனை நாம் எங்கள் எங்கிருந்து பார்க்கலாம், வெறுங்கண்களால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த நாடுகளில் வந்து இந்த சந்திர கிரகணம் தெரியும் அப்படின்ற மாதிரியும், இந்த கிரகணத்தின் போது வந்து ஜோதிட ரீதியாக வந்து என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும், என்ன மாதிரியான விஷயங்களை ஆன்மீக ரீதியாக நாம் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய சுவாரஸ்யமான தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுது. பூமி சூரிய ஒளியை சந்திரன் மேல விழாம தடுக்கிறதுனால சந்திரன் சிவப்பு நிறத்துல காட்சியளிக்கும். இதை இரத்த நிலவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில செப்டம்பர் ஏழாம் தேதி முழு சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதை சென்னையில வெறும் கண்களால பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கும் கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் தெரியுமா. இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களாலேயே பார்க்க முடியுமா? குறிப்பாக சென்னையில உள்ளவங்க கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். பூமியின் லேசான நிழலுக்குள் சந்திரன் நுழையும் கட்டத்தை பெனும்பிரல் அப்படின்னு அழைக்கிறாங்க. பூமியின் மைய இருண்ட பகுதியான அம்ப்ரா சந்திரனை மறைக்க தொடங்கி முழுமை அடையும் போது சந்திரன் சிவப்பு நிறத்துல ஒளிரத் தொடங்கும். இரவு பதினொன்று நாற்பத்தி ஒரு மணிக்கு முழுமையான சந்திர கிரகணம் நிகழும். அந்த வகையில இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு இருபத்தி இரண்டு மணி வரைக்கும் ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அலாஸ்கா, தென் அமெரிக்காவின் கிழக்கு பகுதி மற்றும் உலகின் பெருங்கடல்கள் மற்றும் துருவ பகுதிகள் முழுவதும் இந்த க சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியும், இந்த நிகழ்வை வந்து முழுமையாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முழு நிலவு, பூமி மற்றும் சூரியன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஏற்படக்கூடிய வானியல் நிகழ்வின் காரணமாக இந்த அதிசயம் நிகழ்கிறது. இந்த நேரத்தில் சந்திரன் நிறம் மாறி பூமியின் நிழலுக்குள்ள நகர்கிறது. இது இரத்த நிலவு அப்படின்னும் அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தால் இந்தியாவுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியும் அப்படின்னாலும் கூட பெரிய அளவில் இந்தியாவிற்கு பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் ஆன்மீக ரீதியான சில விஷயங்களை வந்து நாம் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது சூதக காலம், அதாவது வந்து கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பில் இருந்து வந்து சூதக காலம் வந்து ஆரம்பிக்கிறது. அந்த காலம் முதலே நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகண நேரத்தில் பார்க்கும்போது வயதானவங்க, நோயாளிகள் தவிர வேற யாருமே உணவு போன்றவற்றை சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். கிரகண காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை வெட்டுறதையும் கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறதையும் தவிர்க்கணும். அவர்களும் வெளியில் செல்வதையும் முழுமையாக தவிர்த்துக்கணும். அதே போல் கிரகண நேரத்தில் அவங்க பெரும்பாலும் வந்து உணவு உண்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி கர்ப்பிணி பெண்கள் வந்து உணவு உண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நடை உணவு உண்ணாமல் இருக்கக்கூடாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா உணவு சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் உணவில் வந்து தர்ப்பை புல் அதை போட்டு வைத்து உணவை வந்து நாம் பராமரித்து நாம் உணவை சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரகணத்தின் போது வந்து எந்த வழிபாட்டையும் செய்கிறதையும் கடவுளை வந்து தொடுவதையோ கூடாது. அதிலும் குறிப்பாக பலருடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி விக்கிரகங்கள் அப்படின்ட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. அது குட்டியாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய அளவில் இருந்தாலும் சரி, விக்கிரகங்கள் அப்படின்னு இருக்கும்போது அந்த விக்கிரகங்களில் தொட்டு தொடுறதோ இல்லை அதுக்கு ஏதேனும் வந்து கழுவி சுத்தம் பண்ணுறதோ இல்லை அலங்காரம் செய்கிறதோ எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நாம் செய்யவே கூடாது அந்த கிரகண நேரத்தின் போது. அதனால கிரகண நேரத்தில் வந்து கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்க. விக்கிரகங்களை வந்து தொடுவதை வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் வந்து நாம் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிரகண நேரத்தில் வந்து நாம் பாட்டுக்கள், தெய்வ தெய்வம் சம்பந்தப்பட்ட பாட்டுக்கள் கேட்கறது, கதைகள் கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். இறை நாமத்தை உச்சரிப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பாடல் கேட்கறது, இறை நாமங்களை உச்சரிக்கிறது, மந்திரங்கள் உச்சரிக்கிறது, இது எல்லாமே நல்லது. அதே மாதிரி தியானம், உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நாம் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அசைவம், அதாவது மாமிசம் போன்ற உணவுகளை வந்து நாம் முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த நேரத்தை கிரகண நேரத்தில் வந்து மாமிசம் போன்ற உணவுகளை நாம் உட்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு தோஷத்தை ஏற்படுத்தலாம், இல்லை வந்து உடல் உபாதைகளை வந்து ஏற்படுத்தலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கிரகண நேரத்தில் மாமிசம், மது, புகைப்பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை முற்றிலுமாக வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கிரகணம் வந்து முடிஞ்சதற்கு பிறகு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டை சுத்தமாக கழுவிட்டு, வீடு வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தமாக கழுவிட்டு பூஜை ரூமையும் நாம் சுத்தம் பண்ணி ஒரு தீபம் ஏற்றி வைத்து அதற்கு பிறகு நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பெரிய அளவில் இறை வழிபாடு நிறைய சாப்பாடுலாம் செஞ்சு வச்சு நாம் படைக்கணும், படையலிட்டு நாம் வழிபடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கிரகணம் முடிஞ்சதற்கு பிறகு நாம் வீட்டை சுத்தம் கழுவி சுத்தம் பண்ணி பூஜை அறையையும் சுத்தம் பண்ணிட்டு அந்த நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி ஆபா கற்பூர தீபாராதனை, தீப தூப ஆராதனை இதெல்லாத்தையும் நாம் பூஜை ரூமில் வீடு ஃபுல்லாக காமிச்சு அந்த நேரத்தை வந்து நாம் நிறைவு செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய பட்சத்தில் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது விலகிடும். அந்த வீட்டில் போடக்கூடிய சாம்பிராணி புகையிலேயே வந்து பார்த்தோன்னா அந்த தோஷங்கள் எல்லாம் வெளியாகிடும். தீய சக்தி, கெட்ட சக்தி, எதிர்மறையான ஆற்றல்கள் இது எல்லாமே வீட்டை விட்டு வெளியில் போயிடும். அதுக்காக தான் வந்து கிரகணம் முடிஞ்சதற்கு பிறகு நாம் வீட்டை கழுவி சுத்தம் பண்ணி பூஜை அறையையும் சுத்தம் பண்ணி தீபம் தூபம் ஆராதனை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தெரிவித்திருக்காங்க. அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. முடிஞ்சவங்க வந்து அன்றைய தினத்தில் வந்து கா மாலையிலையோ காலையிலையோ பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் முடிந்ததற்கு பின்பு தான் வந்து ஆலயத்திற்கு போகணும். ஆலயத்திற்கு சென்று ஆலய வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம், அது ரொம்ப நல்லது. ஆனால் கிரகண நேரத்தில் ஆலயத்திற்கு செல்வதை தவிர்த்துக்கணும். பெரும்பாலும் கிரகண நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஆலயங்கள் வந்து மூடி தான் இருக்கும். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்சதற்கு பிறகு நாம் வந்து ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாட்டையும் நாம் மேற்கொள்ளலாம். முடிஞ்சால் நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றியும் வந்து வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகணத்தை வெறும் கண்களாலேயே பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தாராளமாக இந்த கிரகணத்தை வந்து நாம் வெறும் கண்களால் பார்க்கலாம், இதனால எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய ஆவலோடன் காத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தற்போது நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இரத்த சிவப்பு நிறத்துல காட்சியளிக்கும். வழக்கத்தை விட நிலவு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தென்படும். மிகப்பெரிய அளவுல பார்ப்பதோடு மட்டும் இல்லாம பிரகாசமாக இரத்த நிலவாக தென்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரிய வானிலை நிகழ்வு அப்படிங்கிறத நாம கண்டு ரசிக்க இது ஒரு ஏதுவான ஒரு காலமா இந்த காலம் அமைய பெறுகிறது அப்படின்ற ஆன்மீக தகவலோடு இன்றைய பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.